திருச்சிற்றம்பலம். நன்று உடையானை தீயதிலானை நரைவல் ஏறு ஒன்றுடையானை உமையொரு பாகமுடையானை சென்றடையாத திருவுடையானை குன்றுடையானை கூற என் உள்ளம் குளிருமே. கண் காட்டும் நுதலானும் கனல் காட்டும் கையானும் பெண் காட்டும் உருவானும் சிறை காட்டும் சடையானும் பண் காட்டும் இசையானும் பயிர் காட்டும் புயலானும் வெண்காட்டில் உறைவானும் விடை காட்டும் கொடியானே. செய்யனே திரு ஆலவாய் மேவிய ஐயனே அஞ்சல் என்றருள் செய்யன்னை பொய்யராம் அமணர் கொழுவும் சுடர் பையவே சென்று பாண்டியர்க்கு ஆகவே. தோடுடைய செவியன் விடையேறி ஓர் தூவென் மதிசூடி காடுடைய சுடலை பொடி பூசி என் உள்ளம் கவர் கள்வன் ஏடுடைய மலரான் உனை நான் பணிந்தேத்து அருள் செய்த பீடுடைய பிரமாபுரமேவிய பெம்மானிவனன்றே. மந்திரமாவது நீரு வானவர் மேலது நீரு சுந்தரமாவது நீரு துதிக்கப்படுவது நீரு தந்திரமாவது நீரு சமயத்தில் உள்ளது நீரு செந்துவார் வாயுமை பங்கன் திரு ஆலவாயன் திருநீரே. வேயிரு தோழி பங்கன் விழமுண்டங்கண்டன் மிக நல்ல வினை தடவி மாசரு திங்கள் கங்கை முடிமேல் அணிந்து என் உளமே புகுந்ததனால் ஞாயிறு திங்கள் செவ்வாய் புதன் வியாழன் வெள்ளி சனி பாம்பிரண்டும் உடனே ஆசரும் நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியார் அவர்க்கு மிகவே. அவ்வினைக்கு இவ்வினையாம் என்று சொல்லும் மகுதறிவீர் உய்வினை நாடாது இருப்பதும் தனக்கு ஊனமன்றே. கைவினை செய்து எம்பிரான் கழல் போற்றதும் நாம் அடியோம் செய்வினை வந்து எமை தீண்டப் பெறா திருநீலகண்டம். மறையுடையாய் தோளுடையாய் வார்சடைமேல் வளரும் பிறையுடையாய் பிஞ்சகனே என்று உனை பேசினேன் அல்லால் குறவுடையாய் குற்றமோராய் கொள்கையினால் உயர்ந்த நிறைவுடையாய் இடர்களையாய் நெடுங்களம் மேயவனே. இடரினும் தளரினும் எனதொரு நோய் தொடரினும் உனகழல் தொழுதெழுவேன் கடல்தனில் அமுதொடு கலந்த நஞ்சை மிடரினில் அடக்கிய வேதியனே. இதுவோ எமையாளுமாறு ஈவதொன்றமைக்கில்லையே அதுவோ உனதின் அருள் ஆவடுதுறையானே. திருச்சிற்றம்பலம்.
நான் பாடலாமா?